அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையில் மூணாவது சூரா ஆல இம்ரானில் 33வது வசனத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹு அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தினர், இம்ரானின் குடும்பத்தினர், அவர்களுக்கு அவர்களிடம் அழகிய முன்மாதிரி இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தனியாக சொல்லிட்டு, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை தனியாக சொல்லிட்டு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போது குடும்பம், அந்த குடும்பத்திடம் அழகிய முன்மாதிரி இருக்குது. நீ நிறைய துவா கேட்டிருப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் கிடைத்த பரக்கத்துகளை எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்பது அடிக்கடி நாம் கேட்கக்கூடிய துவா. அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தில் பல பாடங்கள், பல படிப்பினைகள் இருந்தாலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், தந்தை வழியில் தன் மகன். இது பெரிய பாக்கியம். அது நிறைய பேர் கிடைக்கல, நபிமார்களுக்கு கூட கிடைக்கல. அது என்னன்னா, தந்தையின் நோக்கத்தில், தந்தையின் பயணத்தில், தந்தையின் சேவையில் மகனும் தன்னுடன் இணைந்து செல்வது என்பது பெரும் பாக்கியம். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முழு குடும்பத்திற்கும் அது கிடைத்தது. தந்தை செய்த அனைத்து முயற்சிகளுக்கும் மகன் எப்படியெல்லாம் ஒத்து கொடுத்தார் என்பதையெல்லாம் நாம் வரலாறுகளையும் கேட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த 13 ஆண்டு காலமாக நம்முடைய ஹாஜி ஜுபேர் அவர்களுடைய நட்பு கொண்டதில் அவர் எடுக்கிற எல்லா நலவான முயற்சிகளுக்கும், மஸ்ஜிது சேவைகளுடைய எல்லா பணிகளுக்கும் உற்ற துணையாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மணமகன் அவர்கள் தொடர்ந்து எல்லா பயணத்திலும் அவருக்கான துணையாக இருப்பதை நான் அனுபவபூர்வமாக கண்டிருக்கிறேன். தந்தையின் திருப்தி அல்லாஹ்வின் திருப்தி, தந்தையின் அதிருப்தி அல்லாஹ்வுடைய அதிருப்தி. அந்த வகையில் தந்தையின் திருப்தியை பெற்ற மணமகனாக அமர்ந்திருப்பது என்பது பெரும் பாக்கியம். எப்பவுமே அல்லாஹ் தாங்க நமக்கு பாஸ்.
பாஸ் வந்து அல்லாஹ் தான். முதலாளி சம்பளம் கொடுத்தாலும் யார் எந்த வகையில் வருமானம் நமக்கு வந்தாலும் கூட பாஸ் வந்து அல்லாஹ் தான். எப்போ நம்ம ஒரு பணியை சிறப்பாக செய்கிறோமோ, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறானோ, அடுத்த பணிகளை நமக்கு அவன் வழங்குகிறான் என்பது அனுபவபூர்வமான உண்மை. ஒன்றை செஞ்சா இன்னொன்று வரும். ஹாஜி நம்முடைய ஜுபேர் அவர்கள் எனக்கு அறிமுகமானது ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி, 2013 அக்டோபரில், மறக்கவே முடியாது. இந்த மஸ்ஜிது சேவைக்குழுடைய திட்டங்களை ஒவ்வொரு மஸ்ஜிதாக துவங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்து திருப்பூரில் முயற்சித்த போது அதற்கான வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலையில் ஹாஜி ஈசா சாதிக் அலி அவர்களை சந்தித்து சொன்னபோது அவர் அடையாளம் காட்டிய நபர் தான் ஹாஜி ஜுபேர் ஹாஜியார். நீங்கள் நாளை காலையில் போய் ஃபஜ்ரில் போய் அவரை சந்திங்க, அவர் இதை நிச்சயமாக செயல்படுத்துவார்னு சொன்னார். அன்னைக்கு சந்திச்சது இந்த நிமிஷம் வரைக்கும் மனம் உடல் தளர்ந்திருக்கலாம், ஆனால் உள்ளம் தளரவே இல்லை. அன்று முதல் இன்று வரை அதே உற்சாகம், அதே துடிப்பு, அதே புதிய சிந்தனைகள் எல்லா நேரங்களிலும் அல்லாஹு தாலா அவரிடம் அந்த பணியை அவன் வாங்கி கொண்டான். நான் எப்பப்பெல்லாம் யோசிப்பேன்னா, ஒரு நல்ல காரியம் ஒருத்தர் செய்கிறாங்கன்னா எனக்கு ஒரு சிந்தனை, இவங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா, அதை வச்சு தானே இந்த பாக்கியங்களை அல்லாஹ் கொடுக்க முடியும் என்று ஜுபேர் ஹாஜியாரை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போது இந்த எம்எஸ்கேவுக்கெல்லாம் முன்னாடி இவ்வளோ நல்ல காரியம் செய்வதற்கான நசீபை, நற்பேர்கள், நிறைய நற்பேர்கள் அல்லாஹ் அவர் கொடுத்துருக்கிறான். அது சொல்ல நேரம் இல்லை. இது எப்படி இவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இவர் உறவுகளை மிக அழகாக ஆதரித்திருக்கிறார். நினைச்சு பாருங்க, சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு சிறு நகரில் ஒரு ஏரியாவை உருவாக்கி அத்தனை உறவுகளுக்கும் சொந்த வீட்டை பெற்று கொடுத்து அங்க ஒரு மஸ்ஜிதையும் கட்டி கொடுத்து, அந்த அவருடைய நன்னிம்மா வந்து 108 வயசு, அவங்க டோட்டல் குடும்பமும் அப்படியே ஒத்துமையா இருப்பாங்க. அப்படி அந்த உறவுகளை நேசித்ததுதான் அவருக்கு இந்த எம்எஸ்கே மட்டுமல்ல, இன்னும் பல நல்ல காரியங்கள் செய்வதற்கான அருட்பாக்கியங்கள் அவருக்கு இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த குடும்பத்தின் நட்பர்கள் எல்லாம் கிடைக்குது என்றால் அவர் உறவுகளை ஆதரித்ததுதான் சீக்ரெட். அல்லாஹு தாலா இந்த மணமகனுக்கும் ஹாஜியார் அவர்களுக்கும் இன்னும் அவங்க பேரன் பேத்தி அவங்க சந்ததிகள் எல்லாத்துக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தினுடைய நட்பெயர்களை அல்லாஹ் வழங்குவானாக. அது மட்டுமல்ல, எங்கள் எம்எஸ்கேல ஒரு திட்டம், ஒரு அவார்டு ஒன்று கொடுக்குறோம். ரொம்ப ரேர் அந்த அவார்டு கொடுக்குறத வாங்குறது. அது என்னன்னா சுயமரியாதை மாப்பிள்ளை விருதுன்னு ஒன்று வழங்கிட்டு இருக்கிறோம். அது என்ன, அது மணமகன் மணமகளிடமிருந்து எதையும் பெறக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு சுன்னத்தான ஒரு நிக்காவை நடத்தணும், மகர் மட்டும்தான் கொடுக்கணும், முழு செலவையுமே மணமகன் குடும்பம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அந்த அவார்டுன்னு சொன்னோம். அவார்டு கொடுக்க நேரம் இல்லை. ஆனால் அந்த அவார்டுக்குரிய நிலைமையில் தான் இந்த குடும்பம் சுன்னத்தான முறையில் இந்த நிக்கா நடக்கிறது. தன் மருமகள்களை கூட தந்தை இல்லாத பிள்ளைகளை அவர் மருமகளாக எடுத்திருப்பது மஸ்ஜிது சேவை குழுவுக்கே தந்தை அவர்தான். அப்படி இருக்கும்போது மருமகள்களையும் அந்த மருமகளுக்கும் நாளையிலிருந்து ஒரு தந்தை கிடைப்பார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த குடும்பத்தை பொறுத்தவரை எப்படியெல்லாம் இந்த மகன் தன்னுடைய தந்தைக்கு ஒத்து கொடுக்கிறாரோ அதே போல எல்லோருக்கும் நாமும் உறவுகளை ஆதரிப்போம். நம்முடைய அனைவருடைய குடும்பங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்துக்கு கிடைத்த அனைத்து நட்பெயர்களும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். தொடர்ந்து இறுதி மூச்சு வரை இந்த மஸ்ஜிது சேவைக்குழுடைய பணியில் பயணம் செய்யணும். ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். ஹாஜியார் அவர்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போய் சந்தித்தேன். அவர் கவலைப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. ஆனால் போய் இப்படி பேச பேச கண்ணு தண்ணி சொட்டு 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 வந்துச்சு. எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு. ஏன் ஹாஜியார் அப்படின்னு சொன்னேன். நான் எல்லா வீட்டுக்கும் போய் பத்திரிக்கை வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்களை கூட்டிக்கிட்டு தமிழ்நாடு பூரா சுற்றணும், இந்த MSKல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள எல்லாம் போய் பார்த்து கூப்பிடணும்னு நினச்சேன். நான் உங்களை கூட கூப்பிட முடியாத நிலைமையில நான் இப்படி இருக்கிறேனே அப்படின்னாரு. கவலைப்படாதீங்க ஹாஜியார், நீங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்காக எவ்வளவோ அரும்பாடுபட்டிருக்கிறீங்க. நீங்க வெறும் உங்கள் குடும்பத்தை மட்டும் கவனித்த நபர் அல்ல, இந்த சமுதாயத்துக்காக நேரத்தை ஒதுக்கியவர்கள் எல்லோரும் வந்து சேருவார்கள், தைரியமா இருங்கன்னு சொன்னேன். அதை உண்மையாக்கி நீங்கள் எல்லாரும் வந்ததுக்காக மனமார்ந்த நன்றிகளை உங்கள் எல்லாத்துக்கும் காணி கேட்குறேன். அடுத்து அவர் ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ 4-5 நாளைக்கு முன்னாடி சந்திக்கும் போது அவர்கிட்ட ரெண்டே விஷயம்தான் சொன்னேன். ரொம்ப மனசு வந்து இப்படி நெருங்க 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 என்னால் உடல் வந்து வர முடியலையே, கல்யாணத்தை நெருங்கிட்டு இருக்குதே நினச்சார். எல்லாம் சரியாக போயிடும் இன்ஷா அல்லாஹ், கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ரெடியாயிருவீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி உங்கள் உடம்புல பல பிரச்சனைகள் வருது. இன்றைக்கி நம்ம அதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியுது, அதனுடைய வலி என்னன்னு உணர்த்த முடியுது, அதற்கான செலவுகள் என்ன அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடிகிறது. இதே மாதிரி தானே இந்த 13 வருஷமா எத்தனை பேர்கள் என்னென்ன நிலைமைகளெல்லாம் நம்மளை வந்திருப்பார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளணும். அப்படிப்பட்டவர்களுக்கு, இந்த சூழ்நிலையில் இருந்தவர்களுக்கு தான் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, உதவி செய்யக்கூடிய, வழிகாட்டக்கூடிய பெரும் நசீபை அல்லாஹ் வழங்கினான் என்று நினைத்து மீண்டும் நாம் இதுவரை செய்ததை விட இன்னும் வேகமாக செய்ய வேண்டும் என்ற உணர்வை நாம் பெறுவதற்குத்தான் அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினேன். அவரும் ஆறுதல் அடைந்தார். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய நல்ல காரியங்களை கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.